அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு வெண்ணிலா ட்ராக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதான். வெண்ணிலாவை பற்றி இன்றைக்கி விஜய் சொன்ன விஷயந்தான். இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலாவோட மாமா யார் அப்படிங்கிறது க தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். வெண்ணிலா மாமா வந்து கண்டிப்பாக வாடகைக்கு வீட்டில் இருக்காங்க இல்லையா, காவேரி, அவன் அந்த ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கு வீக் ஆஃப் ஃபேன்ஸ் எல்லாருமே. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து விஜய் ஒரு நாள் வந்து கா வெண்ணிலா வந்து காரில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கூட்டிகிட்டு வரும்போது அவர் வந்து சொல்லியிருப்பார், உன் ஆற்றுல நான் எங்கள் ஆற்றுல ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னு நீ ஒரு நாள் என்கிட்ட சொன்னியே அப்படின்னு சொல்லி உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்பார். அது அவங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ட்டு ஒன்று மாதிரி ஒரு மாதிரி பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் ஆற்றுல அப்படிங்கிறது வந்து நம்ம ஐயர் ஃபேமிலி இவங்களை தான் குறிக்குது அப்படிங்கிறது. ஆனால் அவங்க அவங்க தானே இப்போ அந்த அவங்க தானே அங்கே இருக்காங்க, அவங்க வீட்டில் தானே அவங்க தங்கியிருக்காங்க காவேரி. அதனால் வந்து இவங்க அவங்களோட மாமாவாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. அதாவது புது ட்ராக்கில் புதுசாக என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட இருப்பாங்க. அது அவங்க அதுவும் இல்லாமல் ஃபேமிலியாக வந்து அவங்க வந்து தங்கி இருக்காங்க, அவங்க ஓனராக இருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ இன்னொரு அந்த கௌதம் கேரக்டர் உள்ளே வந்திருக்கார் இல்லையா, ஆஃபீஸ் ஃப்ரெண்டு, அவர் வந்து கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு ஜோடியாக தான் வருவார் அப்படின்னு சொல்லி தோணுது. கண்டிப்பாக விஜய் அதை செஞ்சு முடிப்பார் அப்படிங்கிறதான். அவங்கள வந்து கண்டிப்பாக சேர்த்து வைப்பார் அப்படிங்கிறதான். டேய் கௌதம், நீ வந்து என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய லைஃப்பில் என்னோடய ஒய்ஃபுக்கிட்ட என்னை சேர்த்து வைக்கணும்னு நீ நினச்சேன்னா அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக விஜய் சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் காவேரி விஜய் வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டராக இருப்பார் அப்படின்னு தோணுது கௌதம். அதனால வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ராக் போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?